தமிழகத்தில் தற்போது scrub typhus எனப்படும் பாக்டீரியா தொற்று அதிகரித்து வருவதாக பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வநாயகம் மாவட்ட அதிகாரிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிலேயே scrub typhus என்ற புதிய வைரஸின் பெயர் அடிபட்டது. அந்த ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்த மர்ம காய்ச்சல் வேகமாக பரவியது. முதலில் கொரோனா, டெங்கு என சந்தேகப்பட்ட நிலையில் வைரஸின் மாதிரிகளை சேகரித்து ஆய்வுக்குட்படுத்திய போதுதான் அது புதிய வைரஸான scrub typhus என்று தெரிய வந்தது. இந்நிலையில் அந்த பாக்டீரியா தமிழகத்தில் அதிகரித்து வருகிறது. இதனால் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் மாவட்ட அதிகாரிகளுக்கு சுற்றறிக்கை ஒன்றை அனுப்பியிருக்கின்றார். அதில் ரிக்கட்சியா எனப்படும் பாக்டீரியா பாதித்த ஒட்டுண்ணிகள், பூச்சிகள், உயிரினங்கள் மனிதர்களை கடிக்கும் போது அவர்களுக்கு scrub typhus நோய் ஏற்படுகின்றது. காய்ச்சல், தலைவலி, உடல் சோர்வு மற்றும் தடிப்புகள் முக்கிய அறிகுறிகளாக கருதப்படுகின்றன. தமிழகத்தில் சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் அதிக அளவில் scrub typhus பரவல் உள்ளது. அதேபோல் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இத்தகைய பாதிப்பு காணப்படுகிறது. குறிப்பாக விவசாய தொழில் ஈடுபடும் நபர்கள், புதர் பகுதிகள் நிறைந்த இடத்தில் வசிக்கும் நபர்கள், காடுகளில் சுற்றுபவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் உள்ளிட்டவர்களுக்கு இந்த நோய் பாதிக்க அதிக வாய்ப்புள்ளது. நோய் தாக்கம் தீவிரமான நிலையை எட்டியிருந்தால் நிமோட்டிஸ், மூளைக்காய்ச்சல், மனநிலை குழப்பம் அல்லது கோமா, இதய செயலிழப்பு ஆகியவை ஏற்படலாம். கடுமையான தொற்றுக்கு உள்ளானவர்களுக்கு உறுப்புகள் செயலிழப்பு ஏற்படவும் வாய்ப்புள்ளது. எனவே ஐந்து நாட்களுக்கு மேல் அவர்களுக்கு காய்ச்சல் இருந்தால் ஐசிஎம் ஆன்டிபாடி, எலிசா உள்ளிட்ட பரிசோதனைகள் செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக சிகிச்சை வழங்க வேண்டும். சுகாதாரத்துறை அதிகாரிகள் இந்த நோய் பற்றியான விழிப்புணர்வை அதிக அளவில் மக்களிடையே எடுத்துச் செல்ல வேண்டும் என்று பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் அந்த சுற்றறிக்கையில் அனுப்பியிருக்கின்றார்.